ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் பத்மாவதி அமுதன் அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
இதய ஆரோக்கியத்திற்கு என்ன மாதிரியான வாழ்வியல் முறைகளை பின்பற்றலாம், இதய ஆரோக்கியத்திற்கு யோகாவினுடைய பங்கு என்ன அப்படின்னு கேட்டா, முதல்ல இதய நோய்களுடைய வகைகள் மற்றும் காரணங்கள் நமக்கு தெரியணும். இதயம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஓய்வில்லாத உறுப்பு. இதயத்தினுடைய வால் மசில்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு ஃபிளெக்சிபிலிட்டியோட இயங்கும். நுரையீரல்ல இருந்து வர்ற ஆக்சிஜனேட்டட் பிளட்டை உடலின் மற்ற பாகங்களுக்கு அனுப்புறது மற்றும் மற்ற பாகங்கள்ல இருந்து வர்ற கலெக்டட் பிளட்டை மறுபடியும் பியூரிஃபிகேஷனுக்கு லங்ஸ்க்கு அனுப்பும். இதயத்தினுடைய தசைகளில் ஏற்படுற இறுக்கம், பிளட் கிளாட்ஸு, பிளாக்ஸு, தளர்வு, ஹைப்பர் டென்ஷன், அதை தொடர்ந்து வர்ற ஸ்ட்ரோக், இப்படி நிறைய இதய நோய்கள் பல வகைகள் இருக்கு. சிஏசின்னு சொல்லுவாங்க, கரோனரி ஆர்டரி கால்சிஃபிகேஷன். நம்ம உடம்புல எலும்புகள், பற்கள் கால்சியமை உறிஞ்சினா தான் நமக்கு நல்ல பலன். ஆனால் நம்ம உடம்பு கால்சியம் உறிஞ்சும் தன்மையே குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அது ஹார்ட்டோட பிளட் வெசல்ஸில் கொலஸ்ட்ரால் பிளட் கூட சேர்ந்து ஒரு பிளாக்காக உருவாக ஆரம்பிச்சிரும். இது நாளடைவில் என்னன்னா ரத்தம் போகிற பாதையை அடைக்க ஆரம்பிச்சிரும். அந்த பாதையை ரொம்ப நேரோவாக்கிடும். இந்த வகையான பிரச்சனையை எத்தரோஸ்லெரோசிஸ்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு இதய நோய். ஒரு நெகட்டிவான விஷயத்தை திரும்ப திரும்ப யோசிக்கும் போது ஒவ்வொரு முறையும் அதோட இம்பேக்ட் ஹார்ட்ல அதிகப்படியாகவே இருக்கும். நிறைய ரிசர்ச் மூலயமா பொறுமை இல்லாமல் அதிகமாக கோபப்படக்கூடியவர்கள், எந்த நேரமும் ஒரு டைம் லைன் செட் பண்ணிட்டு ஓடிட்டே இருக்கிறவங்க, ரொம்ப வைராக்கியமாக யாருக்கும் எதுக்கும் விட்டு கொடுக்காம இருக்கிறது, செல்ஃப் அசர்ட்டிவாக இருக்கிறது, இது போன்ற விஷயங்கள்ல சாதிச்சுட்டா அடுத்து அடுத்து என்னன்னு சொல்லிட்டு மேற்கொண்டு ஓடிக்கிட்டே இருக்கிறது, உடல் நலன்ல கொஞ்சம் கூட கவனம் இல்லாமல் இருக்கிறது, ரொம்பவே ஒர்க்கஹாலிக்காக இருக்கிறது, ஃபேமிலி சைடு இருக்கிற எமோஷ்னல் பாண்டிங்கை மேம்படுத்தாமல் அதன் மூலமாக குற்ற உணர்வு, அழுத்தத்திற்கு உள்ளாவுதுன்ட்டு நிறைய எமோஷ்னல் இம்பேலன்ஸும் இதயத்தினுடைய ஆரோக்கியத்தை குறைச்சி பலவித நோய்களை உண்டு பண்ணுது. சரி, யோகால இதற்கான தீர்வு என்ன? பயிற்சிகள்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வர்றது தாடாசன பயிற்சி. இப்போ நம்ம உடம்புல வந்து மொத்தம் 3 இதயங்கள் இருக்கு. ஆமாங்க, 2 காஃப் மசில்ஸ்ல இருக்கிற சோலியஸ் மசில்ஸையும் சேர்த்து 3 இதயங்கள்னு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த மசில்ஸோட வேலை என்னன்னா, மேலே இருக்கிற ரத்தத்தை ஹார்ட்டு புவியீர்ப்பு சக்திக்காக ஈஸியாக கீழே அனுப்பிடும் உடம்போட மற்ற பாகங்களுக்கு. ஆனால் கீழே போகிற அந்த ரத்தத்தை புவியீர்ப்பு சக்திக்கு எதிர்ப்பாக பம்ப் பண்ணி மேலே அனுப்புறது ஒரு சவாலான விஷயம். இந்த விஷயத்த நம்ம காஃப் மசில்ஸில் இருக்கிற சோலியஸ் மசில்ஸ் வந்து ரொம்ப எளிதாக பண்ணுது. இந்த காஃப் மசில்ஸை வந்து நல்ல ஆரோக்கியமாக அந்த மசில்ஸுக்கு நல்ல ஒர்க் அவுட் கொடுக்கறது தான் தாடாசன பயிற்சி. இந்த தாடாசன பயிற்சியை தொடர்ந்து பண்ணும்போது உடம்புல ரத்த ஓட்டம் சீராகுது. காஃப் மசில்ஸ்க்கு உண்டான அருமையான பயிற்சியாக இது இருக்குது.
இன்னும் இனிஷியலாக பார்த்தீங்கன்னா பவனமுக்தாசனா சீரீஸ் பயிற்சியை பாடி ப்ரிப்பரேட்டரி எக்ஸசைசஸை வந்து நம்ம பண்ணுறது மூலயமா பாடியில் சர்க்குலேஷனை அதிகப்படுத்த முடியும். மைல்டான அப்டமன் ப்ரீதிங் ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணி ப்ரீதிங் பேட்டர்னை சீராக வைக்கலாம். முத்ராவில் ஹிருதய முத்ரா, அப்பான வாயு முத்ரான்ட்டு ஒரு முத்ரா இருக்குங்க. இந்த முத்ராவுக்கு வந்து பயிற்சி என்னன்னா நம்ம உடம்புல தேவையில்லாத வாயுக்களை கீழ் நோக்கி அனுப்புறதுல முக்கிய பங்கு வகிக்குது. இந்த ஹிருதய முத்ரா பிராக்டிஸ் பண்றதன் மூலியமா நமக்கு இதயத்துல தேவையில்லாத அடைப்புகள், ரத்தம் சீராக வழிமுறைப்படுத்துறதுலாம் மிகப்பெரிய பங்கு வகிக்குது. சசங்காசனா, சர்ப்பாசனா, வஜ்ராசனா போன்ற எளிய பயிற்சிகளை நாம் ஆரம்பத்துல இருந்தே பண்ணும்போது உடம்புல இதயத்தினுடைய இயக்கம் சீராக இருக்கவும் வலிமையாக இருக்கவும் ரொம்பவே பங்களிக்குது. இப்போ ஆப்ரேஷன், பெரிய அளவுக்கு இதய ஆப்ரேஷன் பண்ணிட்டு வராங்க. அவங்க எந்த விதமான ஒர்க் அவுட்ஸும் வந்து முதல்ல அட்வைசபிள் கிடையாது. இந்த மாதிரி சூழ்நிலைகளில் ப்ரிப்பரேட்டரி எக்ஸசைசஸ் வந்து அவங்க பண்ணலாம். மெடிடேஷன்ஸ், முத்ரா ப்ராக்டிசஸ் வந்து அவங்களுக்கு ரொம்பவே ரொம்பவே ரெக்கமெண்ட் பண்ணுறோம். மெடிடேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கக்கூடிய பாடி அண்ட் மைண்டை காம் டவுன் பண்ணக்கூடிய நிறைய மெடிடேஷன் எக்ஸசைசஸ் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். செஸ்ட் ஓப்பனிங் எக்ஸசைசஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு முறையான பயிற்சியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் புஜங்காசனா, இனிஷியலாக வந்து சரல் புஜங்காசனா ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதுலேருந்து புஜங்காசனா, எந்த விதமான பேக் பெண்டிங் எக்ஸசைசஸுமே வந்துட்டு இதயத்துக்கு ரொம்பவே நல்ல ஒரு பலனை கொடுக்கும். தனுராசனா பயிற்சி, வீரபத்ராசனா சீரீஸ் பயிற்சி பண்ணும்போது முழுமையாகவே உடலில் இருக்கக்கூடிய வலிமையை, ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணும். ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா மன வலிமையுமே கூட வீரபத்ராசனா போஸ் வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணும். வீரபத்ராசனா வந்து வாரியர் போஸ்ட்னு சொல்லுவாங்க. ஒரு போர் வீரனை போல மார்பு நிலை வந்து விரிந்த நிலையில இருக்கும்போது நமக்கு ஆக்சிஜன் நிறைய ஹார்ட்டுக்கு கிடைக்கும். At the same time heart மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய வலிமையும் வந்து வீரபத்ராசனா சீரீஸ் ப்ராக்டிஸ்க்கு இருக்கு. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா யோக முத்ரா பயிற்சி நம்ம வயிற்று பகுதியை சுத்தப்படுத்துறதன் மூலியமாகவும் சர்க்குலேஷன் உடம்புல சீராக்கப்படுது. இந்த சர்க்குலேஷன் வந்துட்டு ஹார்ட்டுக்கு முக்கியமான பங்கு வகிக்குது. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு வந்து உடம்புல பிளாக்கேஜஸ் நிறைய இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளோ சர்க்குலேஷன் பாதிக்கப்படும், அவ்வளவுக்கு அவ்வளோ ஹார்ட் வந்து திணறும் அதோடைய வேலையை செய்யறதுக்கு. அதனால வந்துட்டு நம்மளுடைய முழு உடம்புலையுமே சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய வேலைகள் என்னென்ன, மனதையும் உடம்பையும் சீரா வச்சுக்கிறது தான். அதாவது மெடிடேஷன் மூலியமா மனதை அமைதிப்படுத்தலாம். பிரீதிங் எக்ஸசைசஸ் பிராணாயாமா மூலியமா வந்துட்டு சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணலாம். நாடிகளை சுத்தம் பண்ணலாம். நாடி சுத்தி பிராணாயாமா பண்றதன் மூலியமா நாடிகளை நாம சுத்தம் பண்ணலாம். At the same time back bending poses நான் முன்ன சொன்ன மாதிரியே தான் நெஞ்சு பகுதியை விரிவடையக்கூடிய, முதுகு தண்டு பின்னோக்கி வளையக்கூடிய எந்த விதமான பயிற்சியுமே பார்த்தீங்கன்னா இதயத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். At the same time Yoga Nidra practice பண்ணலாம். யோக நித்ரா ப்ராக்டிஸ் பண்ணுறதன் மூலயமா மனதை அமைதிப்படுத்தி, சாந்தப்படுத்தி, ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி, பால்பிட்டேஷன்ஸை நம்ம படிப்படியாக கம்மி பண்ண முடியும். இதன் மூலியமா நம்ம சீரான ஒரு சர்க்குலேஷனை உடம்புல உண்டு பண்ண முடியும். இதயத்தை நல்ல விதமாக நம்மளால் பாதுகாக்க முடியும்.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் பத்மாவதி அமுதன் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.